வேளாண் அரங்கம் நிகழ்ச்சியில் இன்று இயற்கை விவசாயம் நேர்முகம் பங்கேற்கிறார் சிதம்பரம் இளநாகல் பி வேலன் அவர்கள்.
சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை அழுத்திக் கொள்ளுங்கள். அப்போ தான் நாங்கள் போஸ்ட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம பூமியில வாழக்கூடிய பூச்சி இனங்கள், கால்நடைகள், மனிதர்கள் எல்லாருமே ஆரோக்கியமா வாழணும். நம்ம பூமியும் அதாவது மண்ணும் ஆரோக்கியமா இருக்கணும். நாம தான் தினமும் 3 வேளை நல்லா தானே சாப்பிடுறோம், அப்புறம் என்னன்னு நம்மளால இருந்துட முடியல. காரணம், நாம சாப்பிடுற உணவு நஞ்சற்றதா இருக்கா நாம யோசிக்கணும். நாளுக்கு நாள் மக்கள் தொகை பெருகிக்கிட்டே இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி உணவு உற்பத்தியும் செய்யப்படுது. ஆனா அந்த உணவு ஆரோக்கியத்தை தரக்கூடியதா இருக்கணும். விவசாயிங்க நாம யோசிச்சு இயற்கை விவசாயம் செய்யறதுல முனைப்பா இருக்கணும். இதே போல எலக்ட்ரிஷியன் ஒருத்தர் சிதம்பரம் இளநாகல் பி வேலன் அவங்க விவசாயம் செஞ்சுட்டு வராரு. இவர்கிட்ட நாம
எத்தனை ஏக்கர் நிலம் வச்சிருக்கீங்க?
எனக்கு இப்போ 1 ஏக்கர் நிலம் மட்டும்தாங்க இருக்குது.
அதுக்கு முன்னாடி
நான் வந்து எலக்ட்ரிஷியனா வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். இப்பவும் எலக்ட்ரிஷியனா வேலை செஞ்சுட்டு தான் இருக்கிறேன். என்னுடைய மனைவி வந்து விவசாய குடும்பத்துல வந்தவங்க. அதனால அவங்க எனக்கு ஒரு கட்டாய சூழ்நிலைங்கிற மாதிரி அங்க நிலம் வாங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை அமைஞ்சுது. விவசாயம்னா என்னன்னே தெரியாது, ஆனா அவனை உடனே தெரியாது. அங்க போனதுக்கு அப்புறம் எனக்கு தெரியாது நான் ஏன் இந்த வேலை செய்யணும்னு, நாங்க பாத்துக்கிறோம் நீ செய்யணும் தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சாங்க. ஆனா அது ஆரம்பிக்கும் போது எனக்கு அவங்க ரசாயன விவசாயத்துல ஆரம்பிச்சாங்க. எனக்கு செலவாயிட்டே வழி எனக்கு வருமானமே வரல. மண் பரிசோதனை செஞ்சு செய்வோம்னு சில இந்த உரங்கள் எல்லாம் போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு 2-3 வருஷம் நான் செஞ்சுட்டே இருந்தேன். 3வது வருஷம் போகும்போது என்ன பண்ணாங்க, நீங்க நிலத்தை தவிர வேற ஏதாச்சும் போடுங்களேன் அப்படின்னாங்க. என்ன விஷயம் கேட்கும்போது சொன்னாங்க, மண்ணுல ஒண்ணும் விஷயமே கிடையாது, இந்த மாரி மண்ணை வச்சு நீங்க எதுவுமே பண்ண முடியாது, வேற ஏதாச்சும் பண்ணுங்கன்றாங்க.
ஏன் மண்ணு என்ன, அது உப்பு மண்ணா இல்ல கலர் ஒவ்வொரு அந்த மாதிரி மண்ணா?
ரசாயன உரத்தை போட்டு போட்டு சுத்தமா மரடாயிடுச்சு, உங்க நீங்க செலவு செஞ்சதை கூட எடுக்க முடியாது, அதனால வேற விவசாயம் பண்ணுங்க அப்படின்னாங்க.
சரி.
எனக்கு அதுக்குண்டான வாய்ப்புகள்லாம் கிடையாது. ஏன்னா என்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நெல் விவசாயம் தான் பண்றாங்க. அதுல 4 மாசம் தண்ணி நிக்கும். அதுல வந்து நான் இதை பண்ண முடியாது, இதுதான் பண்ணலாம், நான் என்ன செஞ்சா செய்யலாம் நீங்க சொல்லுங்க அப்படிங்கும்போது அவங்க வந்து நிறைய நாட்டேர் நிறைய அடிங்க அப்படின்னாங்க.
சரி.
அந்த சமயத்துலதான் எனக்கு இந்த இயற்கை விவசாயி நம்ம அவருடைய ஸ்பீச் எல்லாம் நான் கேட்கற மாதிரி அமைஞ்சது.
எப்படி கேட்டுங்க?
பசுமை விகடன்ல இருந்து நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சேன். அடுத்து இந்த எஃப்எம்ல வரும்போதெல்லாம் சில செய்திகள் எனக்கு வந்து பாண்டிச்சேரி எஃப்எம் தான் என் பக்கத்துல எனக்கு, நான் அது மட்டும் தான் கேட்டுட்டு இருந்தேன்.
எஃப்எம் கேப்பீங்க. சரி, அதுல இருந்து கேட்டு இயற்கை விவசாயத்துக்கு மாறணும்னு வந்தீங்க.
ஆமாங்க, அதுக்கப்புறம் மாறினேன்.
சரி, இப்ப அந்த நிலத்தை சீர்திருத்துறதுக்கு என்னெல்லாம் பண்ணீங்க?
அங்க இருக்கிற நாட்டு மட்டும் தாங்க, வேற எதுவும் போட்டு மாட்டு சாணங்கள் மட்டும் தாங்க, வேற எதுவுமே கிடையாது.
நாட்டு என்ன போட்டீங்க?
அதை என்ன பண்ண, கொஞ்சம் கொஞ்சமா ஒரே நேரத்துல செய்ய முடியாதுங்கிறதுனால நான் ரசாயன விவசாயம் பண்ணினேன், நாட்டு எருவும் அடிக்க ஆரம்பிச்சேன்.
அப்ப எனக்கு வந்து செலவுக்கும் வருமானத்துக்கும் கிட்டத்தட்ட சரியா வந்துச்சு. அதுக்கப்புறம் முழுக்க நம்ம ரசாயனத்தை விட்டுட்டு இயற்கைக்கு வருமேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த பாரம்பரிய நெல்லுக்கே நான் வர ஆரம்பிச்சேன்.
சரி
பாரம்பரிய நெல்லுக்கு வரும்போதுதான் உர செலவை குறைக்கலாம், ரசாயனத்தை குறைக்கலாம், மண்ணை காப்பாற்ற முடியுங்கிற கண்டிஷன்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கருப்பு கவுனி தான் எனக்கு தெரிஞ்சு ஆரம்பிச்சேன் நான்.
சரி, அந்த விதையெல்லாம் எங்க போய் வாங்கிட்டு வந்தீங்க?
இயற்கை விவசாய சங்கம் தான் சீர்காழியில வச்சு கொடுத்தாங்க. ஒரு வளநாடு கூட்டுறவு அமைப்புன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட தான் வாங்கினேன் நான். 2 கிலோ விதையில ஆரம்பிச்சேன். இது ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சு இன்னைய வரைக்கும் அதே விதையை வச்சு மாத்தி மாத்தி செஞ்சுட்டே இருக்கிறேன்.
சரி, அது ஒன்றும் தரம் குறையலைங்களா? அந்த வீரியெல்லாம் குறையலையா?
எதுவுமே குறையில்லைங்க, அதே தரத்தோட இன்னமும் நல்லாவே இருக்குது. அது
சரி, ஃபர்ஸ்ட் டைம் போடும்போது அந்த ஒரு ஏக்கர்ல எவ்வளவு சென்டில் போட்டீங்க?
ஃபர்ஸ்ட் நான் போடும்போது அதுல வெறும் 12 சென்ட் தாங்க நான் போட்டேன். அவங்க கிட்ட வாங்கினது வெறும் 2 கிலோ விதை தான் கொடுத்தாங்க. அந்த 2 கிலோ வச்சு நான் இதுதான் ஆரம்பங்கிறதுனால டெஸ்ட் பீஸ் அப்படிங்கறதுனால நான் 2 கிலோ மட்டும் 12 சென்ட்ல மட்டும் தான் எனக்கு வந்தது. அதை போட்டுட்டு பாக்கி 56 சென்ட்ல வந்து நான் பிபிடி தான் போட்டிருந்தேன். அப்ப எனக்கு பிபிடில வந்த அளவும் அந்த 12 சென்ட்ல கருப்பு கவுனி வந்த அளவும் ஒரே மாதிரி இருந்தது.
ம்.
மண்ணு நல்லா அளவுனால.
சரி.
அதுக்கப்புறம் நம்ம ஏன் 56 சென்ட் இது வீணா போறதை நம்ம கருப்பு கவுனி இன்னும் கொஞ்சம் கூட வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அடுத்த வாட்டி கருப்பு கவுனி 30 சென்டும் பிபிடி குறைச்சேன். அதுக்கப்புறம் சுத்தமா இந்த கண்டுபிடிக்கிற ரகமே வேண்டாம், எல்லாமே பாரம்பரியத்துக்கு போவோம்னு சொல்லிட்டு இப்போ ஒவ்வொரு நெல்லா நான் அதிகப்படுத்திட்டே வர ஆரம்பிச்சேன். நான் எனக்கு எந்தெந்த ரக நெல்லாம் மருத்துவ குணம் உள்ளதோ அதெல்லாம் வாங்க ஆரம்பிச்சேன்.
சரி, இப்ப இந்த கருப்பு கவுனில அப்படி என்ன மருத்துவ குணம் இருக்கு?
கருப்பு கவுனிங்கும் போது புற்றுநோயை தடுக்கக்கூடிய ஆற்றல் அதுக்கு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொன்னு சுகரை சுத்தமா கண்ட்ரோல் பண்ணுனாங்க. எங்க அம்மாவுக்கு சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் மூணுமே இருந்தது. இவங்க சொன்னால என்ன பண்ண, ஒரு 20 நாளைக்கு தொடர்ந்து அவங்களுக்கு அதே கருப்பு கவுனியுமே யூஸ் பண்ண சொல்லியிருந்தேன். காலையில எப்பவும் போல அவங்க கேழ்வரகு சாப்பிடுவாங்க, மதியானத்துல கருப்பு கவுனி அரிசி தான். அதுவும் பச்சை அரிசி தான் நான் கொடுத்தேன். பச்சை அரிசி கொடுத்தா சுகர் கண்ட்ரோல் பண்ணாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா நான் பச்சை அரிசி தான் சமைச்சு அதுதான் கொடுத்தாங்க. அது 20 நாள் கழிச்சு அவங்க போகும்போது அவங்களுடைய சுகர் கண்ட்ரோல் எல்லாமே சுத்தமா குறைஞ்சே இருந்துச்சு.
ம்.
நல்லா நார்மல் கண்ட்ரோலுக்கு வந்துச்சு. அப்படி இருக்கும்போது நாம எதுக்கு நம்ம அடுத்த நெல்லுக்கு போவானே, பச்சரிசி ஆகாதும்பாங்க. ஆனா பச்சரிசிலேயே சுகரை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய திறமை அந்த நம்ம பாரம்பரிய நெல்லுக்கு இருக்கும் பொழுது நம்ம எல்லாமே பாரம்பரியத்துக்கு மாத்துவோம்னு சொல்லிட்டு தான் ஒவ்வொரு பாரம்பரிய நெல்லை நான் ஒண்ணு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கிறேன். இப்ப எனக்கு இந்த ஒரு ஏக்கர்லயுமே நான் 6 நெல் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
என்னன்னா?
தூயமல்லி, ஆத்தூர் கிச்சலி சம்பா, மணிச்சம்பா, இலுப்பைப்பூ சம்பா, கருப்பு கவுனி, நாட்டு பொன்னின்னு ஒண்ணு போட்டுக்குங்க.
சரி, இப்ப இந்த தூய மல்லி, இப்ப கருப்பு கவுனில புற்றுநோயை கட்டுப்படுத்துறதுன்னு சொன்னீங்க. இப்ப இந்த தூய மல்லி அது என்ன வியாதிக்கெல்லாம் உதவுது?
உணவே மருந்துங்கிற கான்செப்ட்ல தாங்க நாங்க போயிட்டு இருக்கிறேன் நான்.
ம்.
அதுல கருப்பு கவுனி வந்து நம்ம தொடர்ந்து சாப்பிட முடியாது. தொடர்ந்து சாப்பிட்டோம்னா என்னுடைய அனுபவத்துல அது கொஞ்சம் வெயிட் லாஸ் ஆகுதுங்க.
ம்.
அதுக்கு எப்படின்னா வெயிட் லாஸ் ஆகுதுன்னா இருக்கிற வெயிட்டை குறைச்சது கிடையாது, நமக்கு தேவையில்லாமல் இருக்கிற அந்த கொழுப்புகள் எல்லாம் கரைஞ்சி உடம்பு வந்து அந்த நார்மல் கண்ட்ரோலுக்கு வந்து நிக்குது. அதனால அதை மருந்தா யூஸ் பண்ணணுங்கிறதுக்காக வாரத்துல 2 நாள் இல்லைன்னா 3 நாள் மட்டும் கருப்பு கவுனி எடுத்துக்கிட்டு மத்ததுக்கு நமக்கு வெள்ளை அரிசி வேணுங்கிறதுக்காக வெள்ளை அரிசியும் போடுவோமே. ஏன்னா வீட்டை அத்தனை பேர் ஒரே டயத்துல மாத்தணும்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களை கொஞ்சம் கொஞ்சமா தான் மாத்தணுங்கிறதுக்காக தான் இந்த தூயமல்லி. தூயமல்லி சாப்பாட்டுக்கு வந்து அவ்வளவு நல்லா இருக்குங்க.
அது அரிசி சின்னதா இருக்குமே.
அரிசி சின்னதா இருக்கும், இருந்தாலும் நம்ம பிபிடி அளவுக்கு விட கொஞ்சம் பெருசாதாங்க இருக்கும். ஆரம்பத்துல அப்படிதான் இருக்குது. ஆனா சுவையை பாத்தீங்கன்னா இயற்கை விவசாயம் செய்யும் பொழுது தூயமல்லி ரொம்ப நல்லாவே இருக்குது. ஆத்தூர் கிச்சடி சம்பா பத்தி பாட்டிலேயே வந்திருக்குது, அதுவும் எல்லாருக்கும் தெரியும். இப்ப அதுவும் போட்டேன்.
ஆத்தூருக்கு சம்பாவில அது அப்படி என்ன அதுல மருத்துவ குணம் இருக்கு? அது என்னென்ன நோயெல்லாம் கட்டுப்படுத்தும்?
என்ன நோயை கட்டுப்படுத்துங்கிறது எனக்கு இது வரைக்கும் விஞ்ஞானபூர்வமா எனக்கு தெரியலங்க அதுல. ஆனா அதெல்லாம் சாப்பிடும்போது எனக்கு நோய் நொடி இல்லாம எனக்கு இருக்குது. நான் நல்லா ஆரோக்கியமா இருக்கேன். ஃபர்ஸ்ட் நான் எண்ணுகிட்டே தான் நான் ஆரம்பிக்கிறேன். எனக்கு 1 ஏக்கர் தான் இருக்கிறதுனால என்னுடைய உற்பத்தி ரொம்ப கம்மியா தான் இருந்தது. மூணாவது வருஷம் நான் முழுக்க முழுக்க ரசாயன விவசாயத்தை விட்டுட்டு இயற்கை விவசாயத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் எனக்கு அந்த வருஷம் எனக்கு வந்ததே ஒரே 9 மூட்டை தான் வந்தது ஒரு ஏக்கருக்கே. பக்கத்துல இருந்தவங்க எல்லாம் நிலத்தை வீணாக்கிறேன்னு சொன்னாங்க. போயிட்டு போதுங்க, என்னால போக போக எனக்கு நல்லா ஆகும்னு சொன்னேன். போன வருஷம் எனக்கு 17 மூட்டை வந்துச்சு. மத்தவங்க எல்லாம் ரசாயன வருஷம் போட்டு ஏக்கருக்கு 35 மூட்டை 40 மூட்டை இடத்துல எனக்கு வந்து 17 மூட்டை. அவங்க கிட்ட நான் ஒன்னுன்னு சொன்னது, என்னது ஃபுல்லா மருந்து, உங்களுக்கு என்னன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்கன்னு அவங்க கிட்டே சொல்லிடுறது.
இப்ப நீங்க வந்து இப்போ இயற்கை முறையில பண்ணிட்டு இருக்கீங்க. முன்னாடி வந்து ரசாயன உரங்கள் போட்டு அந்த நெல்லை வாங்கி சாப்பிட்டதுக்கும் இப்ப வந்து இந்த நெல்லு சாப்பிட்டதுக்கும் ஹாஸ்பிட்டல் செலவு எந்த அளவு குறைஞ்சிருக்கு?
ஹாஸ்பிட்டல் சுத்தவு இப்ப எனக்கு ஜீரோங்கய்யா. நான் ஆரம்பத்துல அந்த சாப்பாடே எனக்கு பிடிக்காது. அந்த வயசுல என்னமோ சாப்பிடணுமேன்னு சாப்பிட்டுட்டு இருந்தோம். இப்ப சாப்பாடு நான் விரும்பி சாப்பிடுற அளவுக்கு. ஆனா ஆரம்பத்துல நம்ம அந்த பாரம்பரிய நெல் சாப்பிடும் போது கொஞ்சம் கஷ்டமா தான் தெரிஞ்சிச்சு. சன்னமா சாப்பிட்டது இப்ப கொஞ்சம் மோட்டாவா இருக்கிறது, கொஞ்சம் மென்னு சாப்பிடுறது, இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. ஆனா போக போக இந்த சுவை திரும்பி ரசாயன விவசாயத்தால அரிசியை சாப்பிடணும்னா எனக்கு அவ்வளவு கஷ்டமா இருந்தது. இதை ஏத்த நாள் சாப்பிட்டோம் அப்படிங்கிற லெவல் இப்ப நல்லாவே இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும். என் குடும்பத்துல இருக்கிறவங்க யாருக்குமே இப்ப வந்து எல்லாமே மருத்துவ செலவுங்கிறது ஜீரோ தாங்க.
இப்ப நீங்க வந்து ஒரு ஏக்கர் நிலத்தையும் முதல்ல ஒரு 20 சென்ட் தூய்மல்லி போட்டீங்க. இப்ப ஃபுல்லாவே இயற்கை விவசாயத்துக்கு வந்துட்டீங்க.
ஆமாங்கய்யா. இப்ப அப்படிதான் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி, இப்ப அதுக்கு வந்து மண்ணை வளப்படுத்துறதுக்கு மாட்டு சாணம் வேணும், அப்புறம் மண்புழு உரம் வேணும், ஆட்டு சாணம் எல்லாம் வேணும். இதுக்கெல்லாம் என்ன பண்ணீங்க?
நான் ஃபுல்லா மாட்டு எரு மட்டும்தாங்கய்யா. என்னோட என்னாலும் கிட்டத்தட்ட ஒரு நான் இருக்கிற இடத்துல வந்து அடுத்த விவசாயியே எனக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க அவங்க. நான் இங்க தனியா செய்யணும்னா கூட அவங்க ஆடு மாடை விட்டு மேய்ச்சிடுறாங்க. அதனால இந்த பலதானிய விதைப்புன்னு சொல்றாங்க, செய்யணும்னு நினைக்கிறேன், பட் என்னால செய்ய முடியல. அதனால இப்ப நான் வேற மாத்தி என்ன யோசிக்கிறேன்னா, இப்ப கடந்த 2 வருஷமா நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். நாட்டு எரு வாங்கி அது கூட என் கொல்லையில இருக்கிற வைக்கல நான் தாள இருக்கும் போதே கையரோட தான் பண்றேன். கிட்டத்தட்ட 3/4 அடியில இருந்து 1 அடி விட்டு தான் நான் பாக்கியா இருப்பேன். அந்த பாக்கி வர்றதையே மாட்டு எருவு வைக்கலையும் சேர்த்து மாத்தி மாத்தி போட்டு அதை மூட்டை போட்டுருவாங்க. மூட்டம் போட்டேன்னா ஒரு 3 மாசத்துக்கு அது அப்படியே கிடக்கும். மேல தண்ணி தெளிச்சு வச்சுடுவோம். 3 மாசத்துக்கு அப்படியே கிடக்கும். 3 மாசம் கழிச்சு நம்ம என்னைக்கு திரும்பி எரு கலைக்கிறோம்னு நினைக்கிறோமோ அதுக்கு ஒரு 40 நாளைக்கு முன்னாடி அந்த அசோஸ்பைரலம், பாஸ்போ பாக்டீரியா, ரைசோபியம், என்னென்ன இயற்கை உரங்கள் தமிழ்நாடு கவர்மெண்ட்ல என்னென்ன கொடுக்குறாங்களோ அது எல்லாத்துலயுமே ஒரு 2-2 கிலோ வாங்கிப்பீங்க.
ஒரு 40 நாள் இருக்கும் பொழுதே லேயர் பை லேயரா அதை ஃபுல்லா தெளிச்சு அதை ஊட்டமேற்ற தொழு உரமா ஆக்கிடுவேன். இதையே கொல்லைக்கு நான் விசிறி இருக்கிறேன். இந்த 2 வருஷமா நான் அதுதான் பண்ணிட்டு இருக்கிறேன். என் கொல்லைக்கு நான் தெளிப்பு பாசனமா இப்ப எதுவுமே செய்யாத அளவுக்கு கொண்டாந்து வச்சிருக்கேன்.
சரி.
எதுவுமே கிடையாது. எனக்கு பிடிச்சி கொல்லை நல்லாவே வளமாயிருக்குங்க. இதுல
சரி, இப்ப நீங்க வந்து இயற்கை விவசாயம் பண்ணும்போது உங்களுக்கு எதிர்ப்பெல்லாம் நிறைய இருந்துச்சுன்னு சொன்னீங்க. இப்ப அவங்க வயல்ல ரசாயன உரங்களையும் பூச்சிக்கொல்லி மருந்தையும் அடிக்கும் போது அங்க இருக்கிற பூச்சி அந்த நோயெல்லாம் உங்க வயலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லையா?
கண்டிப்பா எனக்கு வரவே இல்லைங்க.
என்ன பண்ணீங்க அதுக்கு?
இந்த வருஷம் கூட பக்கத்துல எல்லாருக்கும் புகையான் அடிச்சிருக்கீங்க. என் கொல்லையில புகையானே கிடையாதுங்க. ஏன்னா என்னுடைய பயிர் ரொம்ப ஆரோக்கியமா இருக்குது. நான் அதுக்கு விஷமும் கொடுக்கல. அதனால ஆரோக்கியமா இருக்கிறதுனால அதுவே நோய் எதிர்ப்பு சக்தியோட தான் இருக்குது. நான் இத்தனை வருஷத்துல நான் பூச்சி மருந்துன்னு சொல்லி எதுவுமே அடிக்கவே இல்லைங்க. இது வரைக்கும் நான் அடிக்கவே இல்லை. பஞ்சகவ்யா அடிப்போம், மீன் அமிலம் அடிச்சோம்.
சரி,
இந்த வாட்டி அந்த மீன் அமிலம் கூட அடிக்கல, பஞ்சகவ்யா மட்டும்தான் அடிச்சேன். அந்த பஞ்சகவ்யாவுமே நான்
அது எப்படி நீங்களே தயார் பண்ணிக்கிறீங்களா, வெளியிருந்து வாங்குறீங்களா?
பஞ்சகவ்யா நானே தயாரிக்கிறதுங்க.
மாடு
என்கிட்ட மாடு கிடையாதுங்க. நாட்டு மாடு யார்கிட்ட இருக்குதோ அவங்க கிட்ட போயிட்டு சாணமும் கோமியமும் வாங்கிட்டு வந்துட்டு, இது நண்பர்கள்ட்ட வாங்குறது, அதெல்லாம் விலை கொடுத்துலாம் வாங்குறது இல்லைங்க.
என்ன விலை கொடுத்து வாங்குவீங்க?
அப்படியே அவங்க கிட்டே வாங்கிக்கிறது.
சரி, வாங்கி நீங்களே தயார் பண்றீங்க.
புரியுதாங்க? நாங்களே ரெடி பண்ணுவீங்க. நானே ரெடி பண்ணி பஞ்சகவ்யா ஆகும்போது மாட்டோட சாணம், கோமியம், தயிர், நெய், இது கூட இளநீ.
என்னென்னலாம் போடுவீங்க?
அந்த இளநியை ஒரு 7 நாள் புளிக்க வச்சா கல்லுன்னு சொல்றாங்க. அந்த மாரி அதை கல்லா யூஸ் பண்றேன். அடுத்தது வாழைப்பழம், கரும்பு சாறு, இதெல்லாம் போட்டு நம்ம 21 நாள் அவங்க ரெடி பண்றதுக்கு. ஆனா இது டெய்லி கலக்கணுங்கிறதுக்காகவே நிறைய பேர் செய்யறதே கிடையாதுங்க. அது இயற்கை விவசாயம் பண்றவங்க கூட இதை நீங்க செஞ்சு கொடு, நான் செஞ்சு தரேன்றாங்க. நீங்களே செய்யுங்கன்னு சொல்லிட்டு இப்ப எனக்கு வந்து நானே செஞ்சுட்டு இருக்கிறேன். அதனால என்னுடைய இது எனக்கு திருப்தியா இருக்கு. வெளியில வாங்குறதை விட நான் செய்யறது எனக்கு முழு திருப்தியா இருக்குங்க.
சரி, இப்ப இந்த பஞ்சகாவியம் அப்படிங்கிறது ஒரு வளர்ச்சி ஊக்கியா தான் செயல்படும், பூச்சி வெரைட்டியா செயல்படும். இது எப்படி ஓரளவு கண்ட்ரோல் பண்ணிடுமா?
கண்டிப்பா இருக்குதுங்க. அதுல நமக்கு சாணத்துல நுண்ணுயிர் பெருக்கம் இருக்குது. பாலு தயிர்ல பூக்கக்கூடிய தன்மைக்கு உள்ள ஆசிட் தான் அதுல கிடைக்குது. கோமியம் கலக்கிறதுனால அதுல பூச்சி விரட்டியுமே இருக்குது. எல்லாமே அதுல இருக்குது. பூச்சி விரட்டியாவும் செய்யறது, பயிர் வளர்ச்சி வைக்காம இருக்கிறதுனால நான் அதுதான் தெளிச்சேன். அதையே இந்த வாட்டி நான் 2 முறை தான் செஞ்சேன். அது கூட அடுத்த வாட்டி செய்யல. போன வருஷம்லாம் 4 வாட்டி அடிச்சேன். இந்த வாட்டி 2 முறை தான் அடிச்சேன். ரசாயன உரத்தை குறைச்சதுனாலே என் மண்ணு இப்ப நல்லா இருக்குது.
மண்புழு எல்லாம் நிறைய இருக்கு.
மண்புழு நிறைய இருக்கு. நான் அறுவடை பண்ணும்போது என் கூடைக்கு அறுவடைக்கு வர்றவங்க எல்லாம் அவன் கொலையில நடக்கிறது கஷ்டமா இருக்கும்பாங்க. அந்த அளவுக்கு மண்புழு மேல ஏறி ஏறி காலில் குத்துது, செருப்பு இல்லாம நடக்க முடியாது அப்படின்னு. இதே ரசாயன விவசாய கொலையில பார்த்தா வழ வழன்னு அவங்க ஈஸியா நடக்கிறாங்க. இதுலயே மண் நல்லா இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் இல்லைங்க.
சரி, நெல்லு மட்டும் போட்டிருக்கீங்க. வேற காய்கறி அந்த மாதிரி பயிரெல்லாம் எதுவும் இயற்கை முறையில பண்றது இல்லையா?
இல்ல அதெல்லாம் பண்றது இல்லையா. இப்ப நாங்க அடுத்தது உளுந்து தாங்க நாங்க போட்டிருக்கோம்.
என்ன ரகம்?
இப்ப புதுசா 7-6 தாங்க போட்டிருக்கிறேன். எனக்கு இன்னும் இந்த நாட்டு உளுந்துங்கிறது நான் இன்னும் அவங்க கிட்ட எல்லாம் போய் ரீச் ஆகல. இருந்துச்சுன்னா நான் அதை போடணும் ஒரு ஆசை இருக்குது. தற்போதைக்கு 7-6ன்னு போட்டுக்கிறேன் இந்த வருஷம்.
சரி, அதெல்லாம் விதை எங்க போய் வாங்கிட்டு வந்தீங்க?
இது நம்ம கூட்டுறவு வங்கியிலே கிடைக்கும் சார். நாங்களா போய் மாட்டேன்.
அது வந்து எல்லாமே ரசாயன உரங்கள் போட்டு வந்த விதை. இப்ப நீங்க இப்ப இயற்கை முறையில பண்ணும்போது அது எப்படி சரிப்பட்டு வருமா?
அந்த ஒரு நெருடலோட தாங்க விதை வரைக்கும் நான் வாங்கிக்கிறேன். விதையோட அதை நான் அது பூச்சியை மறந்துடுவோம். அதுக்கப்புறம் எல்லாமே என்னுடைய பஞ்சகவ்யா மட்டும்தான் நான் தெளிக்கிறது.
சரி, இப்ப போடுற உளுந்து எப்ப அறுவடைக்கு வரும்?
இதுல இருந்து 70 நாள்ல இருந்து 75 நாளுங்க கணக்கு. அதுக்கப்புறம் நான் அதே உளுந்த என்னுடைய நிலத்தை வந்ததுக்கு அப்புறம் அதை யார்ட்டையும் ரசாயனம் கலக்காம நானே அதை வச்சுட்டு இருக்கிறேங்க. அதுல
இப்ப வந்து மாசி பங்குனி சித்திரை மாசம் வந்துருமா?
சித்திரை மாசம் வந்துருங்க. சித்திரை மாசம் நாங்க அறுவடை பண்ணுவீங்க. அதுல
அதுல இருந்தே விதை எடுத்து நீங்களே வச்சுக்குவீங்க. அதுல வந்து இந்த மஞ்சள் தேமல் நோய் அதெல்லாம் வரும்னு சொல்றாங்களே, அதுக்கெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
அது கொஞ்சம் கொஞ்சம் வரதுனால அதுக்காக பூச்சி விரட்டி எதுவுமே பண்றதே கிடையாது. நான் பஞ்சகவ்யா மட்டும் தாங்க நாங்க அடிக்கிறேன். அந்த பஞ்சகவ்யாவில் அது எல்லாமே எனக்கு சரியாயிடுதுங்க.
சரி, இப்ப வந்து நீங்க எலக்ட்ரிஷியனா இருந்து ஒரு 4 வீடு பிடிச்சாவே போதும். அதுல வர வருமானத்துக்கும் இந்த விவசாயம் பண்றதுக்கும் எப்படி உங்க வாழ்க்கை தரம் நல்லா போகுதுங்களா?
எனக்கு இதுல வந்து விவசாயம் பண்ணும்போது ரொம்ப ஆத்ம திருப்தியா இருக்குதுங்க. மன நிறைவுங்கிறது எனக்கு இதுலதான் இருக்குது.
சரி
எலக்ட்ரிஷியன் வேலைங்க அது என்னுடைய தொழில், அதையும் விட்டு கொடுக்கல. இது என்ன இப்ப விவசாயங்கிறது என்னை இழுத்துட்டு வந்திருக்குங்க. நான் அதை நோக்கி போகாம அது என்ன இழுக்கிற அளவுக்கு இருக்குங்க.
சரி, இப்ப அந்த வீடு எந்த மாசத்துல வந்து அதிகமா கட்டுவாங்க? அந்த சமயத்துல உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும். 4 வீடு 5 வீடு கூட ஒரே டைம்ல வரும். சில சமயம் வந்து மழை காலத்துல கொஞ்சம் குறைஞ்சிரும். அந்த மாதிரி டைம்ல என்ன பண்ணுவீங்க?
நான் வந்து இப்ப யூனிவர்சிட்டியில நான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேங்க. எலக்ட்ரிஷியன் அங்க நிரந்தர வேலையில இருக்கிறேன்.
ஓஹோ,
அதனால எனக்கு அது பிரைவேட் வேலை நான் போறது கிடையாது.
அந்த மாதிரி வேலைக்கு போறது.
எனக்கு விவசாயம் வந்து ஆர்வம் இருக்கிறதுனால இதனோட இயற்கை விவசாயம் கொடுக்கறதுல எனக்கு எண்ணம் ஃபுல்லா அதை சுத்தி தான் ஓடும். அதனால எனக்கு அது ஒன்றும் பெரிய.
எந்த யூனிவர்சிட்டியில இருக்கீங்க?
அண்ணாமலை யூனிவர்சிட்டிங்க. நான்
அங்கே இருந்துகிட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு இப்ப வந்து இயற்கை விவசாயம் பால் ஈர்க்கப்பட்டு மனைவியினுடைய உந்துதலால இன்னைக்கு இயற்கை நஞ்சில்லாத ஒரு உணவு சாப்பிடுறீங்க, நோய் நொடி இல்லாம இருக்கீங்க.
ஆமாங்க ஐயா.
சரி, இதை கேட்டுட்டு இருக்கிற நேயர்கள் உங்களை தொடர்பு கொள்ளணும்னு நினைப்பாங்க. ஒரு எலக்ட்ரிஷியனா இருந்துகிட்டு அவர் வந்து இயற்கை விவசாயம் பண்ணி இன்னைக்கு நல்லா திடகாத்திரமா ஆரோக்கியமா இருக்காரு, அவர் மாதிரி நாமளும் செய்யணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு உங்க தொலைபேசி என்ன சொல்லுங்க.
88 38 22 85 65. இப்ப நான் விவசாயம் இயற்கை விவசாயம் பண்றேங்கிறதுனாலங்க நான் எப்படி அதை வெளியில சொல்றேன்னா, என் கூட நான் வேலை செய்யற இடத்துலயே நான் திரும்ப திரும்ப இதே பேசிட்டு இருப்பேன். சாதாரண பேச ரொம்ப நான் இதை பேசுவேன். இப்ப அதை பேசுறதுனால அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, எனக்கு அந்த அரிசியை கூட நானும் சாப்பிட்டு பாக்குறேன்னு சொல்லவங்க கொஞ்சம் லெவல்ல வாங்கினவங்க இப்ப எனக்கு அதை செஞ்சு கொடு, நான் வேணா சொன்னாலும் கொடுத்துறேன், எனக்கு வந்து நீ செஞ்சு கொடுங்கிற லெவலுக்கு இப்ப வளர்ந்துருக்குங்க. அவங்களும் விரும்பி வாங்கிட்டாங்க.
ஏன்னா அதை சுவைச்சு பார்த்தவங்களுக்கு தான் அதனுடைய அருமை தெரியும். அதை சுவைச்சு பார்த்துட்டு அவங்க வராங்க. அவங்களுக்கு நஞ்சில்லாத ஒரு உணவு கொடுக்கறோமே அப்படிங்கிற நமக்கு ஒரு ஆத்ம திருப்தி. அவங்க வந்து நஞ்சில்லாத சாப்பாடா சாப்பிட்டு நோய் நொடி இல்லாம இருக்குமேன்னு அவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு சிந்தனையோட செயல்படுறாங்க. அந்த வகையில உங்களை பாராட்டணும். நன்றிங்க. மீண்டும் சந்திப்போம்.
நன்றிங்க.
எண்ணற்ற வியாதிகளால அவதிப்படுறோம். மருந்த மட்டுமே நிறைய சாப்பிடணுமா? வேணாமே. பாரம்பரிய நெல் ரகங்கள்ல மருத்துவ குணங்கள் கொட்டி கிடக்கு. மண்ணும் நல்லா இருக்கணும், மனுஷனும் நல்லா இருக்கணும். அதுக்கு இயற்கை விவசாயமே தீர்வா இருக்குங்கிறத ரொம்ப அழகா தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்துகிட்டாரு சிதம்பரம் இளநாகல் பி வேலன் அவங்க. விவசாயிகளே, இயற்கை விவசாயம் செய்வோம், உலக உயிர்களை பேணுவோம்.